காலை மலர் நிகழ்ச்சியில் தெரிந்ததும் தெரியாதுங்கிற நம்முடைய பகுதியில் நாள்தோறும் பல புதிய தகவல்களை தெரிஞ்சிட்டு இருக்கோம். அந்த வகையில் நாம் பார்க்க போகிறது நாஸ்கா ஓவியங்கள். நாஸ்கா ஓவியங்கள் அப்படின்னு சொல்கிறத விட நாஸ்கா கோடுகள் அப்படின்னு சொல்வது ரொம்ப பொருத்தமாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். தென் அமெரிக்க நாடான பெருவில், அதுலேயும் தெற்கு பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாலைவனம். அந்த பாலைவனத்தினுடைய மைய பகுதியில் இந்த ஓவியங்கள் இருக்குது. யாராலையுமே வந்து அவ்வளவு எளிதில் அந்த இடத்துக்கு போக முடியாது. ஏன்னா அந்த பாலைவனத்தினுடைய வெப்பம், அந்த வெண்மை தன்மை அப்படிப்பட்டது. அப்பேற்பட்ட ஒரு பாலைவனத்தில் ஒரு ஓவியத்தை வரைஞ்சிருக்காங்க. அதுவும் பல கிலோமீட்டர் நீளம் உடைய ஒரு ஓவியத்தை அவங்க வரைஞ்சிருக்காங்க. அது எப்பேற்பட்ட சாத்தியம் அப்படின்னு இன்னைக்கு நம்ம ஆராய்ஞ்சு பார்க்குறோம். ஏன்னா அவ்வளவு எளிதில் அவ்வளோ பெரிய ஓவியத்தை பாலைவனத்தில் எப்படி வரைஞ்சிருக்க முடியும்? அதுவும் இரண்டாயிரம் ஆண்டுகள் பழமையான ஓவியம்னா பார்த்துக்கோங்க. தரையிலிருந்து அந்த பாலைவனத்திலிருந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா அது ஒரு பாதை மாதிரி தான் இருக்கும். ஆனால் அதனுடைய முழுமை தன்மையை நாம் பார்க்க வேண்டும் என்றால் குறைந்தபட்சம் ஒரு கிலோமீட்டர் உயரத்திற்கு நாம் வானத்திலே விமானத்தில் பார்த்தால் மட்டும்தான் நமக்கு அது தெரியும். சுற்றுலா பயணிகள் சிலர் விமானம் பறக்கிற போது, தாழ்வாக பறக்கிற போது அவர்களுக்கு இந்த கோடுகள் தெரிந்திருக்கிறது. அந்த கோடெல்லாம் பார்த்தா ஏதோ ஒரு ஓவியம் மாதிரி இருக்கே அப்படின்னு அவங்களுக்கு தோணியிருக்கு. இதில் நாயினுடைய உருவம் இருக்குது, குரங்கினுடைய உருவம் இருக்குது, சிலந்தியினுடைய உருவம் இருக்குது, பல்லியினுடைய உருவம் இருக்குது, பெரிய பெரிய விலங்குகளுடைய உரு உருவங்கள் எல்லாம் இதில் இருக்குது. இன்னும் சொல்ல போனால் நம்மால் அடையாளம் கண்டுபிடிக்க முடியாத, நமக்கு தெரியாத பல விலங்குகளினுடைய உருவங்கள் அதில் இருக்குது, பல பறவைகளினுடைய உருவங்கள் அதில் இருக்குது. இதை நாஸ்கா ஓவியங்கள்னு சொல்கிறத விட கோடுகள் என்று சொல்வது தான் பொருத்தமாக இருக்கும். அதிலும் பார்த்தீங்கன்னா ஒரு குரங்குக்கு ஒரு கையில் நாலு விரல் இருக்குது, சில இதில் அஞ்சு விரல் இருக்குது. அவ்வளோ நீளம் பெருசாக வரைஞ்சிருக்கிற அந்த கோடுகள் இன்னைக்கு வரைக்கும் அழியாமல் இருக்குது. ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வரைஞ்சது இன்னும் அழியாமல் இருக்குது. அப்போ எப்பேற்பட்ட பொருளை வைத்து கொண்டு அந்த கோடுகளை, அந்த படங்களை வரைஞ்சிருப்பாங்க பாருங்க. அது பெரிய ஆச்சரியம் என்னன்னா, அரை கிலோமீட்டர் பல கிலோமீட்டருக்கு போகக்கூடிய அந்த ஓவியம் எந்த புள்ளியில் துவங்கியதோ அதே புள்ளியிலேயே வந்து முடிந்திருக்கிறது. அப்படிப்பட்ட ஒன்றாக அந்த ஓவியங்கள் வந்து இருப்பதை வந்து நாம் பார்க்குறோம். அந்த நாஸ்கா இனக்குழு மக்கள் வரைந்திருப்பார்களா? ஏன் அப்படின்னாக்க, இது எதற்காக அவங்க வரைஞ்சிருக்கிறாங்க? அது ஏன் அந்த மண்ணில் இருக்கிறவங்களுக்கு தெரியாம விண்ணில் இருக்கிறவங்களுக்கு தெரிகிற மாதிரியான படங்கள் அமைத்ததனுடைய நோக்கம் என்ன? வேற்று கிரகவாசிகள் இந்த மண்ணில் இருப்பவர்களுக்கு இது போல விலங்குகள் பறவைகள் இருக்கிறது என்பதை தெரிவிப்பதற்காக அவர்கள் வரைந்திருப்பார்களா அப்படிங்கிற ஒரு கோணத்துல பல ஆராய்ச்சிகள் இந்த பகுதியில நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
தகிக்கக்கூடிய மணல்கள் நிறைந்த சூடு பறந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த பாலைவனத்தில் வரையப்பட்டிருக்கக்கூடிய பல ஓவியங்கள் நம்மை மேலும் ஆச்சரியப்படுத்துகிறது. உதாரணத்துக்கு பார்த்தீங்க அப்படின்னாக்கா, இன்னைக்கு விண்வெளிக்கு போகக்கூடிய வீரர்கள் எல்லோருமே வந்து அணியக்கூடிய அந்த விண்வெளி உடை இருக்கு இல்லையா, அதை அங்கே வரைஞ்சிருக்காங்க. எதெல்லாம் நம்ம சிறந்த கண்டுபிடிப்புகள் அப்படின்னு நம்ம கொண்டாடிட்டு இருக்கோமோ அதனுடைய மாதிரி உருவம் எங்கே இருக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பாலைவனத்தில் இருக்கு. அப்படி பல மர்மங்கள் இன்றைக்கும் முடிச்சுகளாக அவிழ்க்கப்படாமல் இருக்கக்கூடிய ஒரு பகுதி தான் வந்து அந்த பகுதியாக இருக்கிறது. மீண்டும் பல புதிய தகவல்களோடு அதில் அறியப்படாத பக்கங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.